எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தினசரி சந்தை 40 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட தினசரி சந்தையை கடந்த ஆண்டு 2022 மே மாதம் இடிக்கப்பட்டது. 10 மாதம் ஆகியும் புதிய கட்டிடங்கள் கட்டித்தராமல் நகராட்சி நிர்வாகம் காலதாமதமாக்கி வருகிறது. புதிய கடைகள் முழுமையாக வேலை முடிவதற்கு முன்பாக நகராட்சி நிர்வாகம் ஏலம் விடப்பட்டது. புதிய கடைகள் வியாபாரிகள் முன்வந்து ஏலம் எடுக்கவில்லை. வியாபாரியிடம் கேட்டபோது நகராட்சி நிர்வாகம் தினசரி சந்தை மார்க்கெட் உள்ள 300 கடைகள் இருக்க வேண்டும், தற்போது 100 கடைகள் கட்டியுள்ளனர். ஒவ்வொரு கடையும் மிக குறைந்த சதுர அடியில் கட்டியுள்ளனர். கடைகளுக்கு 10 லட்சம் முதல் 8 லட்சம் வரை முன்பணம் கேட்கிறார்கள். இக்கடைகளுக்கு அதிகம் ஏலம் விடப்பட்டதால் வியாபாரிகள் யாரும் முன் வந்து ஏலம் எடுக்க விரும்பவில்லை. குறைவான முன்பணத்தை நகராட்சி நிர்வாகம் அறிவித்தால் சிறு வியாபாரிகள் கடைகளை ஏலம் எடுத்து வியாபாரம் செய்வார்கள். ஆனால் கடைகள் முழுமையாக வேலை முடியவில்லை, அதற்கு முன்பாகவே ஏலம் விடப்பட்டது வியாபாரிகள் மத்தியில் அதிர்ச்சியாக உள்ளது. முழுமையாக கடைகள் வேலை முடித்த பின் ஏலம் விட்டால் அதுவும் குறைந்த முன்பணமாக இருந்தால் வியாபாரிகள் முன் வந்து ஏலம் எடுப்பார்கள். மேலும் 10 லட்சம் முதல் 8 லட்சம் வரை நகராட்சி நிர்வாகம் திமுக நகர்மன்ற தலைவர் கருணாநிதி ஏலத்தில் விடப்பட்டதால் வியாபாரிகள் யாரும் ஏலத்தில் எடுக்கவில்லை என வியாபாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
வியாபாரிகளுக்கு சாதகமா ஒரு 10க்கு 10 கடைக்கு உண்டான ரேட்டு இந்த நகராட்சி கோயில்பட்டி நகராட்சிக்குள்ள எங்க வேணாலும் கடை பிடிக்கலாம். வெளியே தனியார்ல போய் பிடிச்சாலும் வெறும் 2000 ரூபா 2500 ரூபா தான் வாடகை. ஏன்னா அது இல்லாமல் அட்வான்ஸ் வெறும் 5000 ரூபா கொடுத்தா 10,000 கொடுத்தாலே போதும். 2 மாதம் அட்வான்ஸ் கொடுத்தாலே போதும். நான் நகராட்சி கடைங்கிறதுனால எல்லா ஃபெசிலிட்டி இருக்குன்னா நீங்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50,000 வாங்க, அதிகபட்சம் 1 லட்சம் வாங்க. அப்படி வாங்கினா என்னத்த எல்லா சிறிய வியாபாரிகள் கொஞ்சம் எல்லாம் மார்க்கெட்டில் வந்து வியாபாரம் பார்ப்பாங்க. இதை சொன்னால் எங்களுக்கு பண்டு இல்லை, அதனால தான் 5 லட்சம் வைக்கும் 10 லட்சம் வைக்கும். ஆனால் வியாபாரம் எங்கோ ரூபா வாங்குவாங்க. என்ன இதை உடனே முடிச்சு கொடுத்து தான் ஏல விடணும். முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வியாபாரிகள்ட்ட பணத்தை வாங்கி இன்னும் ஒரு வருஷம் காலதாமதம்னா எல்லாம் வட்டிக்கு வாங்கி வெளியே கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொட்டுட்டு வெளியே வட்டி கட்ட முடியாது. அதனால இந்த நகராட்சி நிர்வாகம் உடனடியாக அரசு இதை கவனத்தில் கொண்டு வியாபாரிகளும் பொதுமக்களும் பலன் பெறுவதற்காக இந்த மார்க்கெட்டை உடனே கொஞ்சம் உயரமாகவும் கட்டணும். தாழ்வான இடத்துல இருக்கு. ஏன்னா தண்ணி வரும் தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். இப்போ தண்ணி வர்ற மாதிரி தான் மார்க்கெட் கட்டியிருக்காங்க. அதனால இன்னும் கொஞ்சம் உயரமாக சென்டிங்லாம் இன்னும் போடலை. நல்லா சென்டிங் கிண்டிங் போட்டு முறையாக பராமரித்து வியாபாரிகளுக்கு விட்டீங்கன்னா இந்த நகராட்சிக்கு ஒரு பேர் இருக்கும். ஏன்னா 40 ஆண்டு காலம் அந்த மார்க்கெட்டில் இருந்துட்டோம். இன்னுமே அந்த வியாபாரிகள் அங்கே போகிறதுக்கு நீங்கள் வழிவகுக்கணும்னா நகராட்சி குறைந்த வாடகைக்கு விட்டால் மட்டும்தான் போக முடியும். தேவையில்லாமல் அதிகமான வாடகை வச்சு இந்த பழுவை நகராட்சியில் பணம் இல்லை கண்டு வியாபாரிகள் இதில் வந்து நீங்கள் செலுத்தக்கூடாதுன்னு சொல்லிக்கொண்டு எங்கள் வியாபார சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது உடனே அரசு கவனத்தில் கொண்டு உடனே இதை நல்ல முடிவெடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் மீன்வளம் மீனவர் நலத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த கால்நடை மருத்துவக் கல்லூரியில் இயற்கை முறையில் மருத்துவம் செய்யப்பட்டு வருகிறது என்றார். கால்நடை மருத்துவமனையில் காலி பணியிடங்கள் உள்ளது என்பது உண்மை. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வருகிறது. இன்னும் 10 நாட்களுக்குள் இந்த வழக்கு முடிவடைந்துவிடும் என தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் ராட்சச ட்ரைலர் லாரியின் சுமார் 40 டன் எடை கொண்ட ராட்சச உதிரி பாகம் சென்று கொண்டிருக்கும் பொழுது ராட்சச உதிரி பாகமானது திடீரென சாலை நடுவே சரிந்து விழுந்தது. அருகில் எவ்வித வாகனமும் வராததால் பெருத்த சேதம் தவிர்க்கப்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஸ்ரீபெரும்புதூர் காவல்துறையினர் கீழே சரிந்து கிடந்த ராட்சச உதிரி பாகத்தை ஜேசிபி இயந்திரத்தின் உதவியோடு லாரியில் ஏற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மீட்பு பணியால் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் உள்ள சாலையிலும் ஜேசிபி இயந்திரம் இருப்பதால் வாகனங்கள் அனைத்தும் சர்வீஸ் சாலையில் செல்வதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது.